சார் வணக்கம். என் பேர் ராஜ்கமல். நான் இங்கே சென்னை பல்கலைக்கழகத்தில் எம்ஏ ஜேர்னலிசம் படிச்சிருக்கேன். படிச்சு முடிச்ச உடனே 2018ல கோபி நாயனார் கிட்ட உதவி இயக்குனராக ஜாயின் பண்ணிட்டேன். அவர் அறம் படம் பண்ணிட்டு ரெண்டாவது கருப்பர் நகரம்ன்ற ஒரு ப்ராஜெக்ட்ல ஜெய் ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிக்கிற திரைப்படத்துல உதவி இயக்குனராக நான் பணிபுரிஞ்சேன். கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் வந்து அந்த படம் வந்து படப்பிடிப்பு வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. ஷூட்டிங் போகும், தள்ளி வச்சிருவாரு, ஷூட்டிங் போகும், தள்ளி வச்சிருவாரு. இது போய்கிட்டே இருந்தது. இடையில வந்து அறம் படத்துல ஒர்க் பண்ண சில உதவி இயக்குநர்களுக்கு சம்பள பிரச்சனை எல்லாம் இதன் இடையில வந்துட்டு வந்துட்டு போகும். அப்போ எனக்கும் சம்பளம் தொடர்ச்சியா தரல, என் கூட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த 4 பேருக்குமே சம்பளம் தரல. இப்போ சம்பள பிரச்சனைன்றது வந்து இந்த 3 ஆண்டுகளாகவே தொடர்ச்சியா இருக்கும். அப்போ அடிக்கடிக்கு வந்து ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டுவார், போலியான வார்த்தைகளை. இருப்பா, நான் வந்து உங்க கல்யாணத்துக்கு ஏதாவது செய்யறேன், பெருசா செய்யறேன், அப்படி இல்லைன்னா இந்த படத்துல ஒரு கேரக்டர் எடுத்து நடி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஒரு போலியான ஆசை வார்த்தைகளை காட்டுவாரு. தொடர்ச்சியா இந்த மாதிரி ஏமாற்று போட்டுக்கிட்டே வந்தோம். இதன் இடையில என்னுடைய கல்யாணம் வந்து பெரியார் திடல்ல திராவிட தோழர்கள் தலைமையிலையும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் தலைமையிலையும் வந்து நடந்துச்சு. 2020ல பெரியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து நடந்துச்சு. சாதி மறுத்து தான் திருமணம் பண்ணோம். அந்த திருமணத்தை தலைமை தாங்கி நடத்துறேன், நான் பாத்துக்கிறேன், எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன கோபி நாயனார் அந்த திருமணத்துக்கே வரல. அதுக்கப்புறம் குடும்பம் எல்லாம் வெக்ஸ் ஆகி சம்பளமும் தரல, கல்யாணத்துக்கு வந்து நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணத்துலயுமே கை கழுவி விட்டுட்டாரு. இனிமேல் வந்து அவர் கூட போக வேணாம்னு முடிவு எடுத்துட்டு போகாம இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து சேர்றேன் 2021ல. அன்னைக்கு வந்து அவர் தான் அந்த கட்சியுடைய மாவட்ட செயலாளராக இருக்காரு, கோபி நாயனார் என்பவர். அவர்கிட்ட நாங்கள் எங்க பழவேற்காடு பகுதியை சேர்ந்த இளைஞர்கள்லாம் போய் சந்திச்சு பேசுறோம். கட்சியை பத்தியும் அந்த தலைவரை பத்தியும் ரொம்ப தரைக்குறைவா அசிங்க அசிங்கமா எங்க கிட்ட பேசுறாரு. ஏன் நாங்க மனசு உடஞ்சிக்கிட்டு வெளில வரோம், என்ன இவரே மாவட்ட செயலாளரே கட்சியை பத்தி இப்படி பேசும்போது நம்ம எப்படி சேர்றதுன்ற சூழ்நிலையில. அதுக்கப்புறம் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் ரஹ்மான் பாய் வழியா வந்து நாங்க தலைவரை சந்திச்சு ஒரு 100 இளைஞர்கள் வந்து கட்சியில போயிட்டு இணையிறோம். அது இணைஞ்சில இருந்து என்னை மீறி எப்படி நீங்க சேருவீங்க, நான் உங்களை வந்து பாக்குறோம், அசிங்க அசிங்கமா பேசுறீங்க, தலைவரை பத்தி பேசுறீங்க, கட்சியை பத்தி பேசுறீங்க. சில ஆடியோக்கள்லாம் வலைதளங்கள்ல வெளியே வந்து ரிலீஸ் ஆச்சு, கட்சியை பத்தி அவர் தவறா பேசுனதெல்லாம் இப்படிலாம் பேசுறீங்க. நான் அதுக்கப்புறம் எப்படி சார் உங்களை வச்சு நாங்க வந்து உள்ள மூவ் பண்றது, நான் எனக்கு பிடிச்ச கொள்கை, எனக்கு பிடிச்ச தலைவரை நாங்க போய் சேர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள போய் சேர்ந்தது. 2021ல இருந்து அப்டேட் இன்ன வரைக்குமே தொடர் பிரச்சனை. எங்கெல்லாம் அவர் என்ன பாக்குறாரோ, தனியா இருந்தா எதுவும் பண்ண மாட்டார். உடனே ஃபோன் பண்ணி 4 பேர் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சண்டை வலிக்கிறது, அடிக்கிறது, தாக்குறது, அப்படிதான் பல கேஸ் வந்து நாங்க புகார்களை வந்து ஹெச்ஐடி ஸ்டேஷன்ல வந்து ஒரு புகாரை கொடுத்துருந்தேன் 2021லயே 12ஆம் தேதி, 12ஆம் மாசம். அதுக்கப்புறம் அடுத்த புகார் வந்து பொன்னேரி திருப்பாலைவனம் ஸ்டேஷன்லயும், பொன்னேரி ஸ்டேஷன்லயும், ஊத்துக்கோட்டை ஸ்டேஷன்லயும் இப்படி வந்து தொடர்ச்சியா என் மேல அபாண்டமான புகார்களை அள்ளி அள்ளி வீசுறது, நான் ஓடிக்கிட்டே இருக்கிறது. இதன் இடையில நான் வந்து ஒரு டாட்கோ லோனுக்காக அப்ளை பண்ணி எங்க ஊர்ல ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த லோனை வேற ஒருத்தர் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு ஃபோர்ஜரி பண்ணி போயிட்டார். அதை நான் ஸ்மெல் பண்ணிட்டு போகும்போது எங்க ஊர்ல 152 பேருக்கு 3 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வந்திருக்குது. கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய். அந்த 4 கோடி ரூபாவும் டாட்கோ ஊழல் வந்து பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. இதை வெளியே கொண்டு வரும்போது சமாதான கூட்டம் நடக்கிற இடத்துல ஏசி தலைமையில ஒரு கூட்டம் நடக்குது, விசாரணை நடக்குது. அந்த இடத்துல கோபி நாயனார் வகையறாக்கள், அதாவது 10ஆம் தேதி என்ன யாரெல்லாம் தாக்கினார்களோ அவங்க தான் வராங்க. அவங்கெல்லாம் வந்து நீங்க ஏங்க தேவையில்லாம இந்த விஷயத்துல தலையிடுறீங்கன்னு கேட்கும்போது நான் சும்மா வந்தேன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை ஊதி பெருசாக்கி கோபி நாயனாருடைய ஐடியாலஜியால என் வீடு, என் அப்பாவுடைய வீடு, ஜன்னல் கதவு எல்லாமே உடைச்சிட்டது மட்டும் இல்லாம எங்க அப்பாவுடைய 40 வருஷம் உழைப்பு மீன் பிடிக்கிற போட்டு வாங்குனது 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கணும். அவர் சின்ன 15 வயசுல இருந்தே மீன் பிடிக்கிறதுக்கு உழைச்சி உழைச்சி போட்டு வாங்க முடியாம வாடகை போட்டுனா நாங்க வலைக்கு போயிட்டு வந்தோம்னா 500 ரூபா கொடுத்துட்டா குத்துருவாங்க. வலைக்கு போயிட்டு நாங்க மீனை வித்துட்டு அந்த காசு வந்து 500 ரூபா கொடுப்போம். இப்படிதான் காலங்காலமா நாங்க போட் இல்லாம நாங்க தொழில் செஞ்சுட்டு வந்தோம். 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் ஒரு போட்டை வாங்கினோம். அந்த போட்டையும் அடிச்சு நொறுக்கி நாசம் பண்ணி எங்க வீட்டை, அதாவது வாழ வழி இல்லாம நிர்கதியா கிட்டத்தட்ட என் சொந்த வீட்டுல கால் வைக்கிறதுக்கு 15 மாசம் சார். 15 மாதங்களாக எங்க குடும்பமே எங்க தங்குறது, எங்க போறது, எந்த ஆதரவும் இல்லாம அப்புறம் ஒரு மீஞ்சூர்ல ஒரு இடத்துல வீடு வாடகை எடுத்து, 2 வீடு இருக்கு சொந்தமா, கடைசியில மீஞ்சூர்ல ஒரு வீடை வாடகை எடுத்து நின்று இவ்வளோ பெரிய டிஸ்கிரிமினேஷன் வேற ஒரு சமூகத்திலிருந்து எங்களுக்கு நடக்கல. சொந்த சமூகமான கோபி நாயனார் சம்பளம் கேட்டன்ற ஒரு காரணத்துக்காக, விடுதலை சிறுத்தை கட்சியில சேர்ந்தன்ற ஒரு காரணத்துக்காக இப்படி ஒரு பெரிய டிஸ்கிரிமினேஷன் ஆக்டிவிட்டியில வந்து ஈடுபட்டார். இது வந்து இதோடைய எல்லா விஷயங்களையும் தலைமைக்கும் நாங்க கொண்டு சேர்த்திருக்கிறோம். இதன் இடையில வந்து என்னை தாக்கப்பட்ட மே மாசம் 8ஆம் தேதி நான் தாக்கப்படுறேன், 24 வருடம். அன்னைக்கு என்னடான்னா ஒரு பொண்ணுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டு நாங்க அபியூஸ் பண்ண மாதிரி ஒரு போலி கம்ப்ளைண்ட்டை கிரியேட் பண்ணி, அதுவும் இந்த கோபி நாயனார் வகையறாக்கள் அவங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய விவசாய வழக்கறிஞர் பிரிவுல இருக்காங்க. 2 வழக்கறிஞரும் அவங்க வந்து என் மீதே, சொந்த சமூகத்தின் மீதே, விசிகா தொண்டன் மீதே ஒரு புகாரை கொடுக்குறாங்க. என்னையும் தம்பியும் புழல் சிறையில அடைச்சிட்டாங்க. நாங்க சிறைக்கு போயிட்டு மறுபடியும் வெளியில வரோம். மீண்டும் அப்பையும் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சார். சிறைக்கு போயாச்சு. இது வரைக்குமே என் மீது எந்த குற்ற பின்னணியும் கிடையாது. சிறைக்கு போயாச்சு, என் வீடை உடைச்சாச்சு, என்னுடைய வாகனங்களை உடைச்சாச்சு, எங்க அப்பாவுடைய போட்டை உடைச்சாச்சு, நடுத்தெருல வந்தாச்சு. மீதம் கொலை கூட பண்ணிடலாம் சார், அது ரொம்ப ஈஸி, எனக்கு கொன்னுடலாம். ஆனா இவ்வளோ கொலையா கொன்னுட்டு இப்பயும் திருந்தாம எங்களை வாழ வழி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து 26/3/2025 வந்து கமிஷனர், ஆவடி கமிஷனர் நேர்ல பார்த்து ஒரு சமாதான கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. சமாதானப்படுத்தி விடுங்க, இதுக்கு மேல நாங்க நடு ரோட்ல சுத்தி நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் மனு அளிச்சு கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு அழைப்பாணை வந்து அங்க ஆவடி கமிஷனர் ஆபீஸ்லயே கொடுக்கப்படுது. 9ஆம் தேதி வந்து ஏசி தலைமையில உங்களுக்கு விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்படுது. சரின்ட்டு 9ஆம் தேதி போனா அன்னைக்கு கோபி நாயினார் வரல. என்னடானா அவர் ஆள் செட் பண்ணிட்டு வரதா பிளான். மறாத நாள் 10ஆம் தேதி ஆள் செட் பண்ணிட்டு ஒரு 50 பேரை செட் பண்ணிட்டு ஸ்டேஷனுக்கு வராரு. ஸ்டேஷனுக்கு வந்தா யாரெல்லாம் வராங்கன்னா, எங்க ஊர்ல 10 ஆண்டுகளாக ரேஷன் பொருட்களை ஆந்திராக்கு கடத்திட்டு வந்த கடத்தல் மன்னன் சீனிவாசன், அவர் தலைமையிலான 7 குழு. நான் டாட்கோ ஊழல முறைகேடு நடந்தது அம்பலப்படுத்தினல்ல, அதுல ஒரு 7 பேர் மேல 9 பேர் மேல எஃப்ஐஆர் இருந்தது. அந்த 9 பேரு மேற்கொண்ட இந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில வந்து சந்தன கட்டம் கடத்துறவன், செம்மரக்காடு இருக்காங்க மாத்திரை பக்கம் ஏரியாலலாம், செம்மரக்காடு ஆந்திராக்கு கடத்துறவன், மணல் கொள்ளை அடிக்கிறவன், குவாரி இது பண்றவன், இவனுங்க எல்லா அக்யூஸ்டுகளும் குற்ற பின்னணி இருக்கிற எல்லா அக்யூஸ்டுகளும் கூட்டிட்டு வர 50 பேரை கூட்டிட்டு வர. அப்போ நாங்க ஏசி தலைமையில நாங்க வந்து அந்த விசாரணையை முடிச்சுட்டு கீழே இறங்குறோம். நீ கீழே போ, உனக்கு வந்து ஆப்பு இருக்குடான்னு சொல்றாரு கோபி நாயினார். கீழே போறோம். என்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 பேர் ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க சார். ஹாஸ்பிட்டல்ல டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு. 2 நாளுக்கு முன்னாடி தான் நான் வந்து டிஸ்சார்ஜ் ஆனேன். ஆகி இந்த புகாரை வந்து வெளியில எடுத்துட்டு போட்டு மீடியா நண்பர்கள்லாம் சந்திச்சு இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரேன். இதையும் நான் தலைமைக்கு கொண்டு போயிருக்கிறேன். தலைமையும் வந்து இது குறித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதான் நடந்த சம்பவம்.